திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 117, மதுரைக் காண்டம், வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி 19. pranavam பற்றிய சிந்தனைகளை மேற்கொண்டு வருகின்றோம். சிவபெருமானுக்கு om என்பது ஒரு திருநாமம். சர்வஜர் ஆதலின் பகவான் எனவும் காப்பவர் ஆதலின் om எனவும் சிவபிரான் எண்ணப்படுகின்றார் என்பது கூர்ம புராண வாக்கியம். எனவே இன்னும் பல வாக்கியங்களாலும் பிரமாணங்களினாலும் பிரணவமே பிரம்மஸ்வரூபம் என்று ஸ்தாபிக்கப்பட்டது. அதோடு மட்டுமல்ல, ஸ்ரீமத் நடராஜமூர்த்தியின் வணக்கச் செய்யுளில் ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தின் முதல் திருப்பாடலில் உலகெலாம் என்று முதலாவது அடி உகாரத்தையும், அலகில் சோதியன் என்று மூன்றாவது அடி அகாரத்தையும், மலர் சிலம்படி என்று நான்காவது அடி மகாரத்தையும் முதலிலே கொண்டு விளங்குகின்றது. இத்திருச்செய்யுளின் ஈற்றில் கடைசியில் வாழ்த்தி வணங்குவாம் என்று ஆம் அல்லது om என்னும் சமஷ்டி pranavam வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இச்செய்யுளில் போந்த ஸ்ரீ நடராஜமூர்த்தி பிரணவ அபின்ன தெய்வமாய் உள்ளார் என்பதே தேற்றம். அந்நடராஜமூர்த்தி ஒருவரே பிரணவத்தை இருப்பிடமாக கொண்டவர். மற்ற எல்லோரும் பிரணவத்தை பிறப்பிடமாக கொண்டவர்கள். ஈசன் மேவரும் பீடமாய் ஏனையோர் தோற்றும் வாசமாய் என்கின்றது கந்தபுராணம். ஸ்ரீ நடராஜ மூர்த்தம் பிரபையோடு சேர்த்து அமைக்கப்பட்டிருப்பதே இதற்கு போதுமான சான்று ஆகும். எனவே ஓம்கார தெய்வம் பிரணவ அபின்ன பரசிவம் என்று சித்தாந்தம் ஆயிற்று. பிரணவத்தின் அகார உகார மகாரம் என்னும் மூன்று மாத்திரைகளும் ருக் யஜுர் சாமம் என்று மூன்றாக இருக்கின்றன. ஆதி ருக்வேதத்தில் அக்னிமீளே என்னும் ஆதி மந்திரத்தில் உள்ள ஆதி அக்ஷரம் என்பது அகாரம். மத்திய யஜுர்வேதத்தில் மத்திய மந்திரத்தில் உள்ள மத்திய அக்ஷரம் உகாரம். சாமவேதத்தின் இறுதி மந்திரத்தில் உள்ள இறுதி அக்ஷரம் மகாரம். எனவே வேதங்கள் யாவும் om என்னும் பதத்தின் பொருளையே விரிக்க எழுந்தன. எனவேதான் இங்கே pranavam தோன்றியது, பிரணவத்திலிருந்து வேதங்கள் தோன்றின என்று கூறப்படுகின்றது. சமஸ்த வேதங்களும் om என்னும் பதத்திலே அமைய அந்த om என்னும் மந்திரம் பிரணவ அபின்ன பரபிரம்ம சிவபெருமானிடத்திலே நிலையுறுவது உள்ளங்கை நெல்லிக்கனி என தெளிவாக தெரிகின்றது. அதனால் அப்பரம்பொருளை சர்வ சப்த வாச்சியர் என்று வேத விற்பன்னர்கள் கூறுகின்றனர்.
சகல வேத சார ரகசிய களஞ்சியமாய் உள்ள இவ்வோம் என்னும் ஒரு மொழியே பாவம் அனைத்தையும் தகிக்கும் பரசிவ நாமமாக இருப்பதால் pranavam சிவ வாச்சகம் என அர்த்த நிர்ணயம் செய்தனர் பெரியோர்கள். சைவ திருமுறைகள் 12 முதல் திருமுறை முதல் பதிகத்து முதல் பாசுரத்தின் முதல் மொழி தோடு என்கின்ற பதத்தில் ஆரம்பிக்கின்றது. ஓம் என்னும் பிரணவத்தின் முதல் எழுத்தாகிய ஓகாரத்தை முதலில் கொண்டு விளங்குகின்றது. அதே போன்று ஈற்றுத் திருமுறையின் ஈற்றுச் செய்யுளின் ஈற்றடியின் ஈற்றுச் சொல்லாகிய உலகெலாம் அது பிரணவத்தின் ஈற்றெழுத்தாகிய மகாரத்தை ஈற்றிலே கொண்டு நிலவுகின்றது. 12 திருமுறைகளும் வேதம் போல ஓம் என்னும் பதத்திலேயே நிலை பெற்றிருப்பதாக அதன் விளக்கமாக அமைகின்றன. ஓம் என்னும் பிரணவத்தின் மாத்திரைகள் விளக்கப்படுகின்றன. இதன் 4 பாதங்களும் 4 வேதங்கள். 4 பாதங்களுடன் கூடிய இவ்வக்ஷரம் பரபிரம்ம ஸ்வரூபம் என்று அதர்வண வேத அதர்வசிகோ உபனிஷத் கூறுகின்றது. பாதம் என்றாலும் மாத்திரை என்றாலும் ஒன்றே. சொல்லாகிய ஓங்காரத்துக்கும் பொருளாகிய பிரம்மத்துக்கும் இயல்பாகவே ஒற்றுமை அமைந்திருப்பதால் ஓங்காரமே பிரம்மம் என கோடற்பாற்று. அதர்வசிரோ உபனிஷத்திலும் இவ்வாறே நிரூபிக்கப்பட்டுள்ளது. ருக் யஜுர் சாமம் அதர்வணம் என்னும் 4 வேதங்களும் இவ்வோங்காரத்திற்கு 4 பாதங்கள் என்றதனால் இவ்வக்ஷரத்தின் பொருளே 4 வேதங்கள் என்பதும் பெறப்படுகின்றது. படவே சர்வ வேதங்களும் எப்பொருளை உணர்த்துமோ அப்பொருளை இவ்வக்ஷரம் ஒன்றே உணர்த்துவதால் மோட்சத்தை அடைய இச்சிக்கும் ஒவ்வொருவரும் வேத மூலமாகிய இவ்வோங்காரத்தை பரமதாரகமாக பின்பற்ற வேண்டியது பற்ற வேண்டியது இன்றியமையாத கடன். எப்படி பிரபஞ்ச ஸ்வரூபத்தை அறிந்தவன் பிரபஞ்ச பேதங்களையெல்லாம் அறிகின்றானோ அதுபோன்று பிரணவ ஸ்வரூபத்தை அறிந்தவன் சர்வ வேதங்களையும் அறிந்தவன் ஆகின்றான். அதோடு எல்லா வேதங்களாலும் பிரதிபாதிக்கப்பட்ட சிவபெருமானாகிய பிரம்மத்தையும் உணர்ந்தவன் ஆகின்றான். எல்லா வேதங்களாலும் நானே அறியப்படுகின்றேன். வேதங்களை ஆதியில் வெளியிட்டவனும் நானே, வேதங்களை அறிந்தவனும் நானே என்றது சிவ வாச்சகம். எனவே வேத கர்த்திருவம், வேத வேத்யத்துவம், வேதஜத்துவம் முதலிய பெருமைகளெல்லாம் சிவபெருமானிடத்தே சேர்க்கப்பட்டன. அவரே சர்வ வித்யாச்சாரியன் என்பது ஸ்ருதி சித்தமாயிற்று.
எவன் பிரம்மதேவனை முதலில் சிருஷ்டித்தான், எவன் அவனுக்கு வேதங்களை உபதேசித்தான், அந்த ஆத்மபுத்தி பிரகாசனான தேவனை மோட்சத்தை விரும்பி யான் சரணமடைகின்றேன் என்றும், எந்த ருத்ரன் என்ற மகர்ஷி தேவர்கள் அனைவருக்கும் உற்பத்தி லயஸ்தானமாய் உள்ளான், உலக நாயகனாய் இருக்கின்றான், ஆதியில் ஹிரண்ய கர்ப்பனை சிருஷ்டித்தான், அந்த தேவன் எமக்கு நல்லறிவை ஊட்டுவானாக என்றும் ஸ்வேதாஸ்வதர உபனிஷத் கூறுகின்றது. எனவே வேதங்கள் மற்றைய தேவர்களை ஒவ்வொரு கர்மங்களில் ஒவ்வொரு பலனை கருதி உபாசிக்க வேண்டும் என்று கூறி, பின்னர் சம்சார சாகரத்தில் உழன்று கிடக்கும் சர்வ ஆத்மாக்களுக்கும் உயர் காயத்ரியின் உட்பொருளாகவும் சவிதா எனப்படும் சூரியனுக்கு அந்தர்யாமியாய் அப்பெயர் பெற்றவராகவும் அநேக ஆரணங்கள் அறைந்தபடி ஆத்மாக்களின் கர்மங்களுக்கு ஏற்றவாறு அவரவர் புத்தியை உந்தி நடாத்தும் உயர் பொருளாயும் உயிருக்கு உயிராயும் உள்ள பரமாத்ம ஜோதியாகிய பரசிவ சரணாகதியே பரமதாரகம். யாருக்கு என்றால் சம்சார சாகரத்தில் உழன்று கிடக்கும் சர்வாத்மாக்களுக்கும் அந்த சிவ பரஞ்சோதியே, அந்த பரசிவனே சரணாகதி என்று அடையத்தக்கவர், அவரே பரமதாரகம் என்று சர்வ வேதாந்த சார சங்கிரகமாய் ஆத்மாக்கள் உண்மை அறிந்து உய்யும் நல்வழியை தெளிவாக போதிக்கின்ற அந்த வேதங்களிலே பஞ்சருத்ரங்களில் ஒன்றாய் விளங்கும் மந்திரோபனிஷத்தும் தைத்திரியமும் இவ்வாறு வற்புறுத்தி கூறுகின்றன. மகரிஷி என்றது சிவபெருமானுக்கு ஞானக்கிருதமான ஒப்பற்ற பெருமை. அதாவது ஒவ்வொரு மகா பிரளயத்தும் தம்முள் அடங்கிய சமஸ்த வேதங்களையும் மறு சிருஷ்டியின் ஆரம்பத்தில் ஹிரண்ய கர்ப்பனை சிருஷ்டித்து அவனுக்கு உபதேசிப்பவர் எம் இறைவனே. எனவே அவனே மகரிஷி என்னும் நாமம் வகித்த சர்வ வித்யாச்சாரியன். அவரே விஸ்வாதிகர், பிரபஞ்ச அதீதர். அது பலக்கிருதமான பெருமை. ஹிரண்ய கர்ப்ப சிருஷ்டி அது கிரியாசக்தியின் பெருமை. ஓம்காரத்தில் இயைந்துள்ள நான்கு மாத்திரைகளையும் ஆன்றோர்கள் விளக்கி அருளியிருக்கின்றார்கள். அகார உகார மகாரம் அர்த்தமாத்திரை என்னும் நான்கு மாத்திரைகளே ஓம்காரத்தில் இயைந்துள்ளன. அவைகளுக்கு முறையே பூமி, அந்தரீக்ஷம், ஸ்வர்க்கம், சோமலோகம் என்னும் நான்கும் உலகங்கள், ருக் யஜுர் சாம அதர்வணம் என்னும் நான்கும் வேதங்கள், பிரம்ம விஷ்ணு ருத்ர சம்வர்த்தகாக்னி என்ற நான்கும் மூர்த்திகள். சம்வர்த்தகாக்னி என்பது மகாகிராசன் என்று ஸ்ருதிகளால் விதந்து ஓதப்பட்ட துரிய சிவனே ஆவார். வசுக்கள், ருத்ரர்கள், ஆதித்யர்கள், மருத்துக்கள் என்ற நான்கும் பிதுர்கள், காயத்ரி, திருஷ்டுப், ஜகதி, விராட் என்ற நான்கும் சந்தஸ்கள், கார்கபத்தியம், தாட்சிணாக்னி, ஆகவனீயம், ஏகர்ஷி என்னும் நான்கும் அக்னிகள். இவ்வாறு பிரணவத்தின் நான்கு மாத்திரைகளிலும் உள்ள பொருள்களை வேதத்தின் உச்சியிலே சிகையில் அமர்ந்த அதர்வண வேத அதர்வசிகோபனிஷத்தும் நிருசிம்மதாபனியோபனிஷத்தும் விரிவாக எடுத்து காட்டியிருக்கின்றன. இதன் நான்காவது இருக்கின்ற அர்த்த மாத்திரையின் ஸ்வரூபம் அது விளக்கப்படுகின்றது. பிரணவத்தின் இறுதியில் அதிசூக்ஷ்மமாய் அகார உகார மகாகரங்களுக்கு அப்பாலாய் எந்த மாத்திரை இருக்கின்றதோ அதுவே அர்த்த மாத்திரை என்று சொல்லப்படும். அது மிகவும் அதிசூக்ஷ்மமான நாத ரூபம். அது எல்லா வர்ணங்களுக்கும் மூலபூதமான பஷ்யந்தி நாத ஸ்வரூபமாயிருத்தலின் சர்வ சப்தமய அர்த்தமய பிரபஞ்சங்களுக்கும் ஆதிகாரணமாய் உள்ளது. அதற்கு பரமேஸ்வரராகிய சிவபெருமானே தெய்வம். திருநாவுக்கரசு சுவாமிகள் எம்பிரான் அப்பர் அடிகளும் அரை மாத்திரையில் அடங்கும் அடி என்று வலியுறுத்தி பாடியருளுகின்றார். அத்தகைய நாதஸ்வரூபம் ஆச்சாரியன் அடிபணிந்து முறைப்படி கேட்டு தெளிந்து வாலாயமாக பழகின பிரணவ நிஷ்டாபரர்களுக்கே தோன்றும். நான்காவது மாத்திரைக்குரிய லோகம் சோமலோகம் என்று கூறப்படுகின்றதே. இந்த சோமலோகம் என்பது பூமி, அந்தரீக்ஷம், ஸ்வர்க்கம் என்னும் மூன்று லோகங்களுக்கும் அப்பாற்பட்டு சுத்தமாயிருப்பது. அது மூர்த்தி திரயாதீத துரிய சிவன் எழுந்தருளியிருக்கின்ற சிவபுரமே ஆகும். பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களினுடைய பதவிகளான சத்தியலோக வைகுண்ட கைலாசம் என்னும் முப்பதங்களுக்கும் அதீதமாய் உள்ள மகா சிவலோகம் அது. இது பரமஸ்தானமாகிய பரமபதம் என்னும் மேலைய சிவபுரம் என்பது மேருமலையில் இருக்கின்ற கைலாசமும் அன்று, ஹிமாச்சலத்துக்கும் ஏமகூடகிரிக்கும் இடையில் இருக்கின்ற வெள்ளியங்கிரி எனும் கைலாசமும் அன்று, மேருமலைக்கு வடக்கே அண்ட கடாகச் சுவருக்கு சமீபத்தில் உள்ள மகா கைலாச பர்வதமும் அன்று. இம்மூவித கைலாசங்களுக்கும் அப்பாலாய் அப்ராகிருத பரமாகாச சிவலோகமாய் தத்துவ அதீதமாயிருப்பது. திராவிட வேதம் என்னும் தேவார பதிகங்களின் இறுதி பாசுரங்களாகிய சிலவற்றுள் பாராயணம் செய்வோர் அடையும் புண்ணிய பேறாக கூறப்பட்ட சிவபுரம் அதுவே ஆகும். இதனால் திராவிட வேதமானது சிவபுர எல்லையின் கண்ணேயே முற்றி நிற்கின்றது என கருதப்படாது போக்கு வரவு இன்றி இங்கிருந்தவாறே அடையும் விதேக கைவல்யம் என்னும் பரமுக்தியே சகல வேதாந்த சாரபூத சற்சித்தாந்தமாகிய வைதிக சைவர்கள் கொள்ளும் சிவசாயுஜ்யம் அதுதான் முக்தி முடிவு என்றும் ஸ்ருதியின் முடிந்த தாத்பரியம் என்றும் சித்தாந்த நூல்கள் ஒருங்கெழுந்து முழங்குகின்றன. காற்று அசைவற்ற தன்மையை அடைவது போல தனது தேகம் காலவயப்பட்டவுடன் ஜீவன் முக்தி தசையை நீங்கி விதேக கைவல்யத்தை அடைகின்றான் என்று நிர்ணயிக்கின்றது சுக்ல யஜுர்வேத பைங்கலோபனிஷத். அந்த வேளை முக்தாத்மா அத்வைத சிவானந்த அனுபவம் ஒன்றிற்கே உரித்தானவனாக ஆக்கப்படுகின்றார். அதனையே இறைவனாரின் திருவடி என்றும் ஸ்ரீபாதம் என்றும் அவரது திருவருளாகிய திருவடி என்றும் சித்தாந்தம் கூறுகின்றது. அதனை அடைந்தால் அகண்ட ஞான ஸ்வரூபத்தை உடைய பரம்பொருளை அடைந்ததாகும். அருளை சிவபரம்பொருளின் பாதம் அல்லது அடியாக கூறுதல் சைவ பரிபாஷை. எனவே உத்தம உத்தமமாயும் விசுக்தமாயும் சிவசம்பந்தமாயும் உள்ள சிவபுரம் எதுவோ அதுவே சோமலோகம். அதுவே பிரணவத்தின் நான்காவது அர்த்தமாத்திரையில் அதற்குரிய உலகம் என்று கூறப்படுகின்றது. உன்மனாலோகத்துக்கு மேலே உள்ளது அப்ராகிருதமாகிய சிவலோகம். உமையோடு கூடிய சோமன் எனப்படும் பரமேஸ்வரர் அந்த சோமலோகத்தில் எக்காலமும் வசிக்கின்றார். உன்மனாலோகத்திற்கு மேல் உள்ள அந்த சோமலோகத்தை அடைந்தவன் மீளப் பிறப்பதில்லை என்று வாயு சம்ஹிதா உத்தரபாகம் கூறுகின்றது. அவர்கள் சோமனை அடைவார்கள் என்று கூறியது கிருஷ்ண யஜுர்வேத தைத்திரிய அருணசாகை. அதனால் அந்த சோமலோகத்தை பெறுவதற்கு பிரணவயோகமே பரமசாதனமாகும். அகுதன்றி வேறு வழி கிடையாது. அவன் ஓங்கார வாயிலாக இதனை, அதாவது பிரம்மலோகத்தை அடைகின்றான். வித்வான் சாந்தரும் ஜரையில்லாதவரும் அழியாதவரும் பயமில்லாதவரும் பரமமுமாகிய அவரை சிவபெருமானை அடைகின்றான் என்று அதர்வண வேத பிரஷ்னோபனிஷத் கூறுகின்றது. pranavam வில், ஆத்மா அம்பு, லட்சிய பொருள் அந்த பிரம்மம் என்று சொல்லப்படும். இது அதர்வண வேத முண்டகோபனிஷத் வாக்கியம். இதே மந்திரம் தியானபிந்து உபனிஷத்திலும் இருக்கின்றது. ஓம்காரம் என்ற ரதத்தில் ஏறி விஷ்ணுவை சாரதியாக கொண்டு பிரம்மலோக பதமாகிய சோமலோகத்தை தேடிச் செல்வான் உருத்திரர் ஆராதனையில் பேரன்பு உடையவன் என்று கிருஷ்ண யஜுர்வேத அமிர்தநாதோபனிஷத்து கூறுகின்றது. இங்கு விஷ்ணுமூர்த்தியை சாரதியாகச் சொல்லியது அவர் சிவஞானிகளுள் சிறந்தவர், பிரம்ம வித்யைக்கு அவரும் ஒரு ஆசிரியராக இருப்பது பற்றி. அதனாலேதான் மகாசாம்பவன் என்று பிரசித்தி பெற்ற அர்ஜுனனுக்கு சோகம் பாவனையில் தேர்ந்த கண்ணபிரான் பரமாச்சாரியர் ஆயினார். பிரம்மலோகத்தை அடைந்து அவன் மீளத் திரும்புவான் அல்லன், அவன் மீளத் திரும்புவான் அல்லன். நச்ச புனராவர்த்தே என்று சாமவேத சாந்தோக்கிய உபனிஷத்து வாக்கியத்தின் உண்மை இதனை கூறுகின்றது. மீளத் திரும்புதல் இல்லை, மீளத் திரும்புதல் இல்லை என்று உபசம்ஹாரத்தில் முடித்தது. எனவே பிரணவத்தின் நான்காவதான அர்த்தமாத்திரையில் பிரதிபாதிக்கப்பட்ட சோமலோகம் என்னும் சிவபுரமே எல்லா பதங்களையும் கடந்த நித்திய நிர்மல நிரதிசயானந்தத்துக்கு உறையிடம் என்று நன்காக வியக்தமாயிற்று. இந்த சோமலோகத்தையே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளும் வானவூர் கொள்வோம் நாம் மாயைப்படை வாராமே என்றும் அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லற்படை வாராமே என்றும் திருவாய் மலர்ந்து அருளினார்கள். திருவள்ளுவ தேவநாயனார் இதனையே வரன் என்னும் வைப்பு என்று சிறப்பித்து அருளினார்கள். எனவே பிரணவநாத உபாசனம் அது மீட்சியற்ற சோமலோக பிராப்திக்கே ஏதுவாயுள்ளது. ஓம்காரத்தின் மேநிலையாகிய அமனஸ்கம யோக நிஷ்டையின் பொருட்டு பிரணவரதத்தை மறந்து அதன் வாச்சிய பொருளாம் அதிபதியாகிய ஸ்ரீ பரமேஸ்வரரது ஸ்வரூபத்தையே மௌன சமாதியால் பற்ற வேண்டியது அத்தியாவசியம் ஆகின்றது. நாதமயமாய் நிற்கும் பிரணவத்தையும் பரபிரம்மத்தையும் ஒன்றாக நினைத்து தியானிப்பது முதல் படி. பிறகு pranavam லயம் அடைந்தவுடன் எஞ்சிய வாச்சியமாகிய சிவத்தை சாட்சாத்கரித்து நிஷ்டை கூடியிருத்தல் முடிந்தபடி. அப்படி நிற்கும் நிலை நாத அதீதமான மௌன நிலையாம். அது தத்துவங்கள் 36க்கு உள்ளே அடங்கும் சமய கூட்டங்கள் அனைத்தையும் விட மேம்பட்டது. ஆறாரையும் நீத்து அதன் மேநிலையை பேரா அடியேன் பெறுமாறுளதோ என்றார் ஸ்ரீ அருணகிரிநாத பெருமான். சைவ முதலா அளவில் சமயம் வகுத்து மேல் சமயம் கடந்த மோன சமரசம் வகுத்த நீ என்றும், அதுவென்று உன்னும் அதுவும் அறநின்ற முதிய ஞானிகள் மோனப் பொருளது என்றும், நான் எனவும் நீ எனவும் இருதன்மை நாடாமல் நடுவே சும்மா தானமரும் நிலை எனவே சத்தியம் சத்தியம் என நீ தமியனேற்கு மோன குருவாகியும் கைகாட்டினையே என்றும் ஸ்ரீ தாயுமான சுவாமிகள் விதந்து ஓதியது இந்த நிலையைத்தான். மோன சமரசம் என்றது சமயாதீதமாகிய சித்தாந்த சைவத்தை. இதற்கு மோன வாழ்வு என்றும் சும்மா இருத்தலாகிய ஸ்வ அனுபூதி எனவும் பெயர் உண்டு. மோனம் என்பது ஞான வரம்பு என்று ஔவையாரும் அருளியிருக்கின்றார். சும்மா இருக்க சுகம் சுகம் என்று ஸ்ரீ தாயுமான சுவாமிகளும் அறிவுறுத்தியுள்ளார்கள். ஸ்ரீமத் அருணகிரிநாதரும் செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே என்று அருளினார்.
எங்கும் சிவஸ்வரூபமே காணப்படுகின்றதே, இது பேர் அதிசயம் என்ற நிலைமை அது. திருவாசகம் உயிருண்ணிப்பத்தில் எனை நான் என்பது அறியேன், பகல் இரவாவதும் அறியேன், மன வாசகம் கடந்தான் என்னை மத்தோன் மத்தனாக்கி என்று அருளுகின்றார். ஸ்ரீமத் மாணிக்க வாசக சுவாமிகள் பிரார்த்தனை பத்தில் பரமானந்தப் பழங்கடல் சேர்ந்த ஆவி ஆக்கை யான் எனது என்று அறியாதும் இன்றி அறுதலே என்றும், திருத்தெள்ளேனத்தில் ஊன் கெட்டு உயிர் கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடித் தெள்ளேணம் கொட்டாமோ என்றும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாய் மலர்ந்து அருளியிருக்கின்றார்கள். இன்னும் அநேக சிவஞான சிகாமணிகளும் இவ்வாறே கூறியுள்ளார்கள். எனவே அதர்வசிகா, அதர்வசிரம், மாண்டூக்கியம் முதலான உபனிஷத்துக்களில் பிரணவன் என்று புகழ்ந்து பேசப்பட்ட மூர்த்தித்ரய அதீத பரமசிவமே என்பது தெள்ளென விளங்குகின்றது. ஸ்ரீருத்ர சம்ஹிதைகளிலும் ரதி என்றும் ரதம் என்றும் ரதிபதி என்றும் சிவபெருமானுடைய நாமங்களே எடுத்து வழங்கப்பட்டிருக்கின்றன. பிரணவபதியின் ஸ்தானம் அண்டத்திலே சோமலோகமும் பிண்டத்திலே துவாதசாந்தமும் என்பது வேத வேதாந்தங்களின் முடிந்த முடிவு. மனமும் வாக்கும் எட்டும் வரையில் ஓங்கார ரதம் வேண்டும். பிறகு கேவலம் பாவனாதீதமும் சுஷுப்திஸ்தான ருத்ரோபாஸ்தியும் வேண்டும். பிறகு அதுவும் நழுவாமல் நழுவி நிற்கும் பொழுது அவனே தானாகவும் தானே அவனாகவும் நிற்கும் அறிவுமயமான அற்புத மௌன நிஷ்டை வந்து பொருந்தும். அதைவிடச் சிறந்த இன்ப நிஷ்டை வேறு கிடையாது. அருணைக்கோன் உரைத்ததும் அதுவே. இதையே சிவயோக நித்ரா என்று ருக்வேத நிர்வாணோபனிஷத் அறிவுறுத்துகின்றது. தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதும் இதுவே ஆகும். இவ்வாறு பிரணவநாதோபாசனையின் முடிந்த முடிவு அது பரபிரம்மமாகிய சிவப்பரம்பொருள் திருவடியில் அழுந்தி இருத்தல் என்று பெறப்படுகின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.